வாங்க, நம்ம வந்து இன்றைக்கி இயற்கையாக கொசு எப்படி விரட்டுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம என் நான் என்னென்ன போட்டு கொசு இது பண்ணுறேன், ப்ளஸ் வந்து வீட்டுக்கும் கொஞ்சம் வாசமாக இருக்கும், எந்த வந்து பிரச்சனையும் வராது இதை போட்டிங்கன்னா. இது வந்து புதினா காஞ்சதுங்க, நான் காய வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆவாரம் பூ போட்டிருக்கேன், கொஞ்சம் மருதாணி பூ போட்டிருக்குங்க, காஞ்சி காய வச்சு. அது எங்கள் தோட்டத்துலேயே இருந்த மருதாணி பூ எல்லாமே. அப்புறம் வந்து கொஞ்சம் வேப்பிலை பறித்து எல்லாமே காய வச்சுருக்கேன். இதை பாருங்கள், சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி நம்ம வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். போடு இது வந்து நல்லா இப்போ வந்து மழை காலம் இருந்தாலும் நிறைய கொசுங்க வீட்டுக்குள்ளே. இது இப்போ இந்த புகை போட்டதுனால இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி போட்டு பாருங்கள். நம்ம கொசு வத்தியோ இல்லை லிக்விடோ வாங்கினாலும் நமக்கு இந்த அளவுக்கு இருக்காதுங்க. இது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. ஏன்னா வேப்பிலை உங்களுக்கு சொல்ல வேணாம், புதினாவும் வந்து சொல்ல வேணாம், நல்லா வாசமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நம்ம அதை நல்லாவே சுவாசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நன்றிங்க.